சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
ஏல எந்நேரம் பார்த்தாலும் அந்த போனும் கையுமா தானே அலையா நீ?
இப்போ நான் உங்களை என்னமா செஞ்சேன்? சும்மா போன் தானே பார்த்துட்டு கிடக்கேன். அதுக்கு எதுக்கு வந்தோன்னே கத்துறிய?
ஏதாவது அம்மாவுக்கு உதவி செய்வோன்னு செய்றியால நீ? எனக்கு என்னன்னு மலர்ந்து படுத்துட்டு போனே தானே பாக்கா.
நீங்க கேட்டு நான் எதுவும் உதவி செய்யாம இருந்தேனா சொல்லுங்க? நீங்க எதுவும் கேட்கல, அதனால நான் போன் பார்த்துட்டு கிடந்தேன்.
நான் எதுவும் கேட்கலையா? 2 நாளாக எனக்கு அந்த கோதுமையை போய் மில்லில் அரைச்சிட்டு வாழ அரைச்சிட்டு வாழன்னு நான் கேட்டுட்டே கிடக்கேன். இப்போ வரைக்கும் அதை அரைச்சி தந்து பாட காணோம்.
ஐயையா, ஆமா நம்ம தான் மறந்துட்டோம். அம்மாட்ட இப்போ எதிர்த்து எதிர்த்து பேசினா அம்மா அவ்வளோதான் விளக்கமாக தான் தூக்கிடுவாவ. பொறுமையாக பேச வேண்டிதான். எம்மா இப்போ போய் அரைச்சி தந்துறியம்மா.
இதைத்தானல 2 நாளுக்கு முந்தி கேட்கும் போதும் சொன்னா.
அது அது வந்து மறந்துட்டுமா.
மறக்கிற அளவுக்கு உனக்கு என்னெல்லாம் வயசாச்சு? என்ன மாதிரி நீ வயசில் இருக்கும்போது எதையாவது வேலையை மறந்துட்டா சரி வர வர நமக்கு வயசாயிட்டு இருக்கு அதான் எல்லாத்தையும் மறக்கும்னு நினைக்கலாம். உனக்கு இந்த வயசுலேயே மறதினா?
நேற்று சாயந்தரம் கூட நினச்சேம்மா, பிறவு பார்த்துக்கிடலான்னு நினச்சேன் பத்தியலா, அந்த ஆளை மறந்துட்டு.
மறக்கும் மறக்கும். இந்த காலத்துக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் போனை பார்த்தா வேலை சொல்லியது மட்டும் இல்லை, உலகமே மறந்துடும் போல் இருக்கு. இனி நான் பார்க்கும்போது என் நேரமும் உன் கையில் அந்த செல்லு கடந்து அடுத்த நாள் அதை அடுப்புக்குள்ளே தூக்கி போட்டுருவேன் பார்த்துக்க.
அடுப்புக்குள்ளே போட்டுருவியலா? இல்லை சங்கரு, இந்த ஒரே ஒரு போனை வச்சு தான் பப்ஜி ஆடிட்டு கிடக்கா. அவ்வளோதான் போகணும், இல்லைன்னா உன் பாடு சிங்கி தான். சரிம்மா, இனி ரொம்ப நேரம் போன் பார்க்க மாட்டேன்.
அடுப்பங்கரையில் பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் தான் மாவு இருக்குது. பாத்திரத்தோடி தூக்கிட்டு போ. என்ன ஸ்லாப்பில் காசு இருக்குது, எடுத்துகிட்டு போ. அரைச்சிட்டு ஒழுங்காக வீடு வந்து சேரு. அந்த ஆள் பயலுவ எங்கேயாவது பார்த்தானுவ கூப்பிடுறானுவன்னு விளையாட போயிடாத என்ன?
ஆ சரிம்மா, உடனே வந்துடுறேன்.
வீட்டில் இந்த பேனு கொஞ்ச நேரமாவது ஆஃப் பண்ணி போடியானா பாரு, 24 மணி நேரமும் ஓடிட்டு தான் கிடக்கு. கரண்ட் பில் ஏதோ அவன் கட்டிய மாதிரி. வீடு நல்லா குளிர்ந்தால தான் இருக்குது. ரொம்ப வெக்கையாக இருந்தால் ஃபேன் போட்டால் பரவாயில்ல. என் நேரம் பார்த்தாலும் சுற்றிட்டே இருந்தால் தான் இருக்க முடியுது போல் இந்த பிள்ளைகளுக்கு. இனி திவ்யா என்ன செய்யான்னு தெரியல. திவ்யா, ஏட்டி திவ்யா, எம்மா காது கேட்கா இந்த பிள்ளைக்கு. என்னடா கூப்பிட கூப்பிட பிள்ளை சத்தமே தரமாட்டேக்குன்னு பார்த்தா தூங்கிட்டுலாம் கிடக்கா. ஏ திவ்யா, ஏட்டி திவ்யா எந்திரி.
<laughs> இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் அழகா இருக்கிய.
ட்ரெஸ்ஸில் அழகா இருக்கியலா? என்ன உளறிட்டு கிடக்கா தூக்கத்திலேயே? ஏட்டி.
என்னம்மா?
புள்ள வேலை செஞ்சு ரொம்ப வெட்டி முறிஞ்சிட்டால, அதான் உறங்கியா?
ஏன் வேலை செஞ்சு வெட்டி முறிச்சாதான் உறக்கம் வருமோ? மற்றவியலுக்குலாம் உறக்கமே வராதோ?
இப்படியெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னா அம்மா குணம் உனக்கு தெரியும், வாயை பிடிச்சி கிழிச்சு தைச்சு போடுவேன்.
கிழிச்சிட்டு பிறகு எதுக்குமா தைக்கிய?
என்னடி வாய் கொழுப்பு அதிகமாயிட்டா உனக்கு?
அட என்னம்மா நீங்களா வந்திய, தூங்கிட்டு இருந்த என்ன எழுப்பி வாய் கொழுப்பா அது இதுங்கிய. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க.
என்ன உறக்கண்டி உனக்கு? காலங்காத்தால உன்னை எழுப்பி விட்டுருக்கு, எந்திரிச்சு ஒரு வேலையும் பார்க்கல. காப்பியை குடிச்சா தின்னா திரும்ப கடந்து உறங்கியா?
எனக்கு காலேஜ் லீவு, பிறகு என்ன செய்ய சொல்றிய?
காலேஜ் லீவுனா அம்மைக்கு கூட மாட ஒத்தாசை பண்ணிட்டி. நான் காலையிலேயே எழும்பி உங்களுக்கு சமைச்சு எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சிட்டு போய் துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு வந்திருக்கேன்.
துணியெல்லாம் துவைச்சு போட்டீங்களா? அதுக்குள்ள வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாமா?
எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தாதானட்டி தெரியும். எனக்கு என்னன்னு குப்பரை கவுந்து தூங்குனா எப்படி தெரியும்? நல்லா பாரு, வீட்டுக்குள்ளே வந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு அவ்வளோ வெயில் அடிக்கி.
அப்படியா?
என்ன நொப்படியா? 3 நாளாக ஒரே மழை பெய்துட்டு இருக்குன்னு சொல்லி துணியெல்லாம் துவைக்காம அந்த ஆளை போட்டாச்சு. இன்னைக்கு நல்லா வெயில் அடிச்சுன்னு போய் 2 வாளி துணியை துவைச்சு போட்டு வந்திருக்கேன். நீ மலர்ந்து இங்கே தூங்கு போ, எழும்பு. முதல்ல நீ போய் குளிச்சுட்டு நீ போட்டிருக்கால அந்த துணியை அலசி மாடியில் கொண்டு போய் காய வச்சுட்டு வா போ.
ஏம்மா நான் பிறவு குளிக்கம்மா, இப்பயே குளிக்க சொல்றிய?
ஏட்டி பிறவு நீ உடுத்திருக்க துணி மட்டும் அந்த ஆளை தனியாக கிடக்கும், அதையும் கையோட அலசிட்டுன்னா ஒரு வேலை முடிஞ்சு பத்தியா?
அம்மா இன்னைக்கு இல்லைனாலும் பிறவு எப்படியும் அடுத்து அடுத்து துணி சேரதானே செய்யும். பிறவு அப்போ துவைக்கும் போது இதையும் சேர்த்து அப்போ துவைச்சிருங்க.
ஆமாம், பிறவு நான் தான் துவைக்கணும். அப்போ கூட நான் துவைக்கமான்னு வாயில வந்துடாதே. ஒழுங்கு மரியாதையை எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு அதை அலசி போட்டு வந்துரு. வீணா என்கிட்ட அடி வாங்கி சாவாத பத்துக்க.
ஐயய்யய்யய்ய, புழு புழு புழுங்க அதிகம்மா, போறேன். ஏம்மா
இவன் என்னத்துக்கு அலறியான்னு தெரியல. வாரல.
ஐயய்யய்ய, இதுக்கு பேசாம காலேஜுக்கே போயிருக்கலாம்ப்பா. வீட்ல இருந்து ஒன்று நிம்மதியாக செய்ய முடிய மாட்டேக்கு. இப்போவே போய் குளிக்க வேற சொல்றாவ, மாச்சலா இருக்கு. என்ன செய்ய, குளிக்கலனா வேற அப்புறம் ஏசுவாவ. எம்மா எம்மோ எம்மோ சரசம்மோ.
ஏல என்ன என்ன கிண்டல் அடிச்சு பாட்டு பாடிட்டு இருக்கியோ? வந்தேன்னு வச்சுக்க மிதிச்சு போடுவேன்.
எம்மா உங்களை கிண்டல் அடிக்கல, உங்க பேரு சரசு தானே, அதான் எம்மா எம்மா சரசம்மான்னு தானம்மா சொன்னேன்.
இப்போ எதுக்கு கூப்பிட்ட என்ன நீ?
எம்மா ஸ்லாப்ல எங்க காசு இருக்குன்னு தெரியலம்மா, கொஞ்சம் வந்து எடுத்து கொடுங்களா.
ஆமால, வீட்டில் ஒரு பொருள் எங்கே கிடக்குன்னு தெரியாது. ஃபோனில் என்னென்ன இருக்குன்னு கேட்டால் எல்லாத்தையும் சொல்லு.
என்னம்மா நீங்க தெரியலன்னு தானம்மா கேக்கேன்.
நட வந்து எடுத்து தாரேன். சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்னய்யா?
ஆ சரி பெரியம்மா.
சரில, வீட்டுல எல்லார்த்தையும் கேட்டதா சொல்லு என்ன?
ஆ சரிண்ணே, கண்டிப்பா சொல்லியேன்.
தம்பி அப்பப்போ மைனி பார்க்க இங்கே வந்துடணும் என்ன?
<laughs> கவலையே படாதிய மைனி, அடிக்கடி நீங்க வருவேன் பாப்போம்.
எம்மா குளிச்சுட்டு வந்துட்டேம்மா.
குளிச்சிட்டியா மக்களே? நல்ல நேரத்துக்கு தான் வந்து பார்த்துக்க. கடையில் போய் மிளகாத்தூள் மட்டும் வாங்கிட்டு வா மக்களே.
ஏம்மா கடைக்கு தூரமாக போகணும்ல, தம்பியை வேணா போக சொல்றியலா? அவன் வண்டி எடுத்துட்டு போயிட்டு வரட்டு.
ஏட்டி நீ முருகேசன் கடைக்கு போக வேண்டாம், அதுதானே இங்கேருந்து தூரம். நம்ம வீட்டு பின்வாசல் வழியாக போ, இந்த தெரு முக்கு கடையில் போய் மிளகாத்தூள் மட்டும் வாங்கிட்டு வா போதும், பிறவு எல்லாம் இருக்குது.
ஓ ஆமாம்ல, இங்கே ஒரு கடை இருக்கிறதே மறந்துட்டுமா. ஆனால் ஊனா நீங்கள் அங்கேயே போய் வாங்குறீங்களா, இங்கே எதுக்கும் போகிறதில்ல பற்றியெல்லாம், அதான் மறந்துட்டேன். சரி காசு கொடுங்க, போய் வாங்கிட்டு வரேன்.
காசு அம்மா மணி பர்சுக்குள்ளே இருக்கும் டி, அதை எடுத்துகிட்டு போயிட்டு வா.
எத்தனை ரூபாய் இதில் வாங்கணும்?
சின்னது வேண்டாம், பெருசு எவ்வளவுன்னு தெரியல பார்த்துக்க. இப்போ விலை எதுவும் எச்சா இருக்கோ என்னவோ தெரியல, நீ காசு எடுத்துகிட்டு போ. சின்னது காட்டுனா பெருசு தாங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வா என்ன.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வரும்போது எனக்கு ஏதாவது திங்க பண்டம் வாங்கிட்டு வருவா.
முதல்ல வீட்டில் வாங்கி போட்ட பண்டத்தை தின்னு மூடிட்டி பிறவு நீ அதெல்லாம் வாங்கிக்கிடுவியாம்மா?
சரிம்மா.
ச்சே, அன்னைக்கு வரும்போது அழகா மாடியில் நின்றுட்டு இருந்தா நான் பார்த்துட்டு போனேன். இன்னைக்கு வீட்டுக்குள்ளே கிடப்பா. வெளியே இப்போ இந்த நேரத்துக்கு எப்படி வருவா? பார்த்தா நல்லா தான் இருக்கும். நின்று பார்ப்போமா இல்லை கிளம்பிடுவோமா? வேண்டாம் வேண்டாம், கிளம்பிடுவோம். இனி அவ எப்போ வருவான்னே தெரியாது. அது வரைக்கும் நம்ம இங்கேயே நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல. என்ன இப்போதான் அவளை பற்றி நினச்சோம், அதுக்குள்ளே அவளே வந்துட்டா. Excuse me.
யாரா அவன் நம்ம ஊருக்குள்ள வந்து இங்கிலீஷ் எல்லாம் பேசியா? இவனா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நேற்று எங்கள் அண்ணன் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இன்னைக்கு திரும்ப எங்கள் வீட்டுக்கு போகணும்ல, அதான் கிளம்பிட்டேன். இந்த வழியாக வந்தேன், டக்குன்னு வண்டி நின்றுட்டு அது என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வந்தீங்க, அதான் உங்களை கூப்பிட்டேன்.
அது எப்படிங்க இங்க வந்த உடனே வண்டி நிற்கும்?
அதுதான் எனக்கும் தெரியல பாருங்களா, இங்கே வந்த உடனே தான் நின்றுட்டு.
ஆஹா, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
அட சொல்லணுமேன்னு சும்மாலாம் சொல்லாதியே. என்ன, நானே ஒரு டிஷர்ட் பேண்ட்டை தான் போட்டிருக்கேன்.
உங்களுக்கு என்னங்க, நீங்கள் எல்லா ட்ரெஸ்லேயும் அழகாக தான் இருப்பீங்க.
எப்பா எப்பா எப்பா, எதுக்கு இந்த ஐஸ் மலை?
<laughs> ஐஸ் எல்லாம் வைக்கலைங்க, உண்மையதான் சொல்லியே.
ம் சரி சரி, நீங்களும் பார்த்து ஊருக்கு போங்க, நானும் கிளம்பியேன். டாட்டா.
வெளியே தூரமாக எங்கேயும் போறீங்களோ?
அட இல்லைங்க, மல்லிகை கடைக்கு தான் போகிறேன்.
என்ன வேணும்னு சொல்லுங்கங்க, நான் வேணா போய் வாங்கிட்டு வந்து தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, கடையே இன்னும் 2 வீடு தள்ளி இங்கே தான் ஒரு சின்ன கடை இருக்கு, அங்கே தான் போகிறேன். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க, பார்த்து பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
என்ன பார்க்கறதுக்காக வீட்டு முன்னாடி வந்து நின்றுட்டு என்னென்ன சொல்லியா பாரு.
வெள்ளம்லாம் வந்துல எதுவும் ஆயிருமோ உனக்குன்னு ரொம்ப பதறிட்டேன் தெரியுமா?
அச்சச்சோ, ஏன் பயப்பட்டிய? நான் தான் உங்களுக்கு மெசேஜில் சொன்னேன்ல, ஒன்றும் இல்லை, எங்கள் வீடு படி வரைக்கும் தான் தண்ணி வந்திருக்கு, வீட்டுக்குள்ளெல்லாம் வரல, நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம்னு சொன்னேன்ல. பிறவு எதுக்கு பயப்பட்டிய?
இருந்தாலும் அப்படி ஒரு சூழ்நிலையில நம்மளும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவளை பார்த்துருக்கலாம் பத்திரமா. நம்ம இங்க இருக்கோமேன்னு ரொம்ப ஒரு மாதிரி தோணுச்சு.
ஏன் என்ன அவ்வளோ பிடிக்குமா?
என் உயிரே நீ மட்டும்தான். எனக்குன்னு இருக்கு இப்போ ஒரே ஒரு பெரிய சொத்து எதுன்னு கேட்டால் அது நீ மட்டும்தான் இருக்க. நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கணும்ல.
நீங்கள் இப்படியெல்லாம் பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏன் கஷ்டமா இருக்கு என் தங்கத்துக்கு?
யாருமே இப்படிலாம் பேசினதில்லை என்கிட்ட. நான் வீட்டில் பார்த்து வைக்கிறாவ கல்யாணம், ஒரு பார்ட்னர் வருவாங்க, அவ்வளோதான் நினச்சேன். அதை தாண்டி நீங்கள் என்கிட்ட ரொம்ப அளவு கடந்த பாசம் வைக்கும்போது இவ்வளோ நாள் ஏன் உங்களை பார்க்காம இருந்தோம், ஏன் நம்ம சீக்கிரமாக பார்த்துருக்கக்கூடாது, உங்கள் கூடயே இருந்திருக்கக்கூடாதுன்னு நிறையா தோணுது.
<laughs> எப்படி மாமா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்துட்டேன்னா?
ம், ஆமாம் ஆமாம்.
நம்ம கையில எதுவுமே இல்லை குட்டிமா. இப்பதான் நம்ம சந்திக்கணும்னு இருந்திருக்கு, சந்திச்சிட்டோம், அவ்வளவுதான். இனி வரக்கூடிய நாட்கள், வாழ்ற நாட்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்போம், அவ்வளவுதான். எனக்குன்னா உனக்கு நீனு லைஃப் அழகா லீட் பண்ணிக்கலாம்.
ம், அதுவும் சரிதான். எப்படா கல்யாணம் ஆகும்னு இருக்கு. எதுக்கு தான் இன்னும் 6 மாதம் தள்ளி போட்டாவளோன்னு இருக்கு தெரியுமா?
<laughs> இத்தனை வருஷம் நான் யாருன்னே தெரியாம நமக்காக பிறந்தவன் எங்க தான் இருக்கானோன்னு பல நாள் கனவு கண்டுட்டு உட்காந்துருப்பேன். இப்ப நான் தானே தெரிஞ்சு ஒரு 6 மாசம் எனக்காக வெயிட் பண்ண முடியலையா?
முடியலையே, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
லவ் you குட்டிமா.
Love you two. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஓ, தாராளமா கல்யாணம் பண்ணிக்கலாமே. மாப்பிள்ளை ரெடி, பொண்ணு ரெடியா?
மாப்பிள்ளையும் ரெடி, பொண்ணும் ரெடி. ரெண்டு வீட்லேயும் தான் கல்யாண தேதியை குறிக்க மாட்டேக்காவ.
<laughs> இப்ப பாரு, என் கூட இருக்கும்போது எவ்வளோ அழகா சிரிச்சுட்டே இருக்க. அந்த மாதிரி எப்பவும் சிரிச்சுட்டே இரு, சந்தோஷமா நான் உன்னை பாத்துக்கிடுவேன், சரியா?
நீங்கள் என்ன ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்குவீங்க, அதிலெல்லாம் எனக்கு ஒரு பயமும் இல்லைப்பா.
அப்படியாப்பா?
ஆமாப்பா.
சரிப்பா.
ஐயா,
நான் உன்னை பார்க்குற நாள் எல்லா நாளுமே நீ பூ வச்சுட்டு தான் இருக்க. உனக்கு பூ வைக்கிறதுனா அவ்வளோ பிடிக்குமோ?
அதுவா, நான் கிராமத்துலேயே சின்ன வயசுலேருந்து இருக்கேனா, என் கூட இருக்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடுவாங்க. நானும் நினைப்பேன் மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடலாமான்னு நினப்பேன். இருந்தாலும் எனக்கு அது மனசுக்கு அவ்வளோவா பிடிச்ச மாதிரி இருக்காது. இந்த பட்டு பாவாடை, தாவணி, சுடிதார் இதுதான் போடுவேனே. இப்போ கூட பாருங்கள், பட்டு பாவாடை தான் போட்டுட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா? அதனால் இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாகவே போடுறேன்னா அதுக்கு பூ வச்சா தான் இன்னும் அழகாக இருக்கும். அப்படியே வச்சு வச்சு பழகிட்டு இப்போது எங்கேயாவது வெளியே கிளம்பணுன்னாவே கொஞ்சம் பூ எடுத்து தொடுத்து வச்சுட்டு தான் வர்றது.
ஓஹோ மேடம், பூவுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஹிஸ்டரி இருக்கா?
ஆய், அடி வாங்குவீங்க.
சும்மா சும்மா தான் விளையாட்டுக்கு சொன்னேம்மா, சரியா? நீ என்னைக்கும் பூ வச்சுக்கிடலாம், சரியா? கல்யாணத்துக்கு பிறகும் உனக்கு என்னைக்கு எவ்வளோ பூ வேணாலும் என்கிட்ட கேளு, நான் வாங்கிட்டு வந்து தாரேன்.
சரிங்க வீட்டுக்கார்.
அது என்னம்மா வீட்டுக்கார்?
ஆமாம், நீங்கள் என் வீட்டுக்காரன் தானே?
ஆமா ஆமா, உன் வீட்டுக்காரன் தான்.
ஹலோ பாஸ், நீங்கள் தானே சொன்னீங்க எப்படி வேணால் கூப்பிடலான்னு. அப்பப்போ எப்படி எப்படி தோணுதோ அப்படி எப்படி கூப்பிடுவேன். ம்.
சரிம்மா தாயே, நீ எப்படி வேணாலும் கூப்பிடு.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். ம்.
என்ன பண்றது, வாழ்க்கையில வழுக்கி விழுந்துட்டேன், இனி மீளவா முடியும்? நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டி தானே ஆகணும். இங்க பாரு குட்டிமா, இப்ப என் கையை கோர்த்துட்டு எப்படி என் கூட உட்காந்துருக்கியோ அதே மாதிரி தான் இன்னும் 60 வயசு ஆனாலும் என் கூட கையை கோர்த்துட்டு உட்காந்துருக்கணும், சரியா?
அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம். உங்கள் பக்கத்துலேயே இப்படியே உட்காந்துருப்பேன் கிளவியானாலும். நீங்கள் கிழவனானாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
நானும் தான், நீ கிளவியானாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வெள்ளை முடியெல்லாம் வந்து டொக்கு விழுந்திருக்கும், பரவாயில்ல. அப்பயும் நீ என்னை மட்டும் லவ் பண்ணு.